நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில்
ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது வெளியிட்டுள்ள பத்திரிகை செய்தி பற்றிய தகவலை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது தமிழ்நாடு மாநில தகுதி தேர்வு, அதாவது டிஎன் செட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அறிவிக்கை எண் ஜீரோ ஒன்று பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் மூலம் வெளியிடப்பட்டது. ஆசிரியர் தேர்வு வாரிய பதினான்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளிட்ட பத்திரிகை செய்தியில் யூஜிசி வழிகாட்டு நெறிமுறைகளின் அடிப்படையில் மாநில தகுதித் தேர்வு ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, எட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் சிபிடி மூலம் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டது. தற்போது தேர்விற்கான நுழைவுச்சீட்டு ஹால் டிக்கெட் இன்று இருபத்தி ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆசிரியர் தேர்வாரிய இணையதள முகவரி T R B dot T N dot G O V dot I N என்ற தேர்வர்கள் தங்களது யூசர் ஐடி மற்றும் கடவுச்சொல் பாஸ்வேர்டு உள்ளீடு செய்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மேலும் கணினி வழி தேர்விற்காக, அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் பயிற்சி தேர்வு ப்ராக்டிஸ் டெஸ்ட் மேற்கொள்ள விரும்பும் தேர்வர்கள் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் இன்று முதல் பயிற்சியினை மேற்கொள்வதற்கு வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. எனவே அனைத்து தேர்வர்களும் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி பயிற்சி மேற்கொள்ளலாம். ஸோ இந்த தகவலை தற்பொழுது ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தியாக வெளியிட்டுள்ளது. அதாவது டிஎன் செட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தேர்விற்கான நுழைவுச்சீட்டு, அதாவது ஹால் டிக்கெட்டை தற்பொழுது ஆசிரியர் தேர்வு வாரியம் தனது இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. அதை பற்றிய தகவலை தான் இந்த பத்திரிகை செய்தியாக வெளியிட்டுள்ளது. இந்த தேர்வு ஆன்லைன் வழியில் நடைபெற இருப்பதால் இதற்கான பயிற்சி மேற்கொள்வதற்காக தற்பொழுது ஆசிரியர் தேர்வு வாரியமே கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் பயிற்சியினை மேற்கொள்வதற்காக வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. ஸோ அதனால் இந்த தேர்வர்கள் இந்த வாய்ப்பினை வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். ஸோ அந்த ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் செய்து கொள்ளும் முறையும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஸ்டெப் ஒன், அதாவது டிஆர்பி இணையதளத்திற்கு சென்று, அதாவது T R B dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்திற்கு சென்று அங்கு அப்ளிகேஷன் நம்பர் மற்றும் பாஸ்வேர்டு, அதாவது டேட் ஆஃப் பர்த் கொடுக்கப்பட்டு ஸ்டெப் மூன்றில் கேண்டிடேட் டேஷ்போர்டு, அதாவது டேஷ்போர்டில் வந்து கிளிக் செய்து நான் ஸ்டெப் நான்கில் வந்து நம்மளுடைய ஹால் டிக்கெட்டை வந்து டவுன்லோட் செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த நான்கு முறைகளை பின்பற்றி நம்மளுடைய அட்மிட் கார்டை வந்து டவுன்லோட் செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் இதற்கான லிங்கை எங்களோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கோம், பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.